ஹீரோயின் பவ்யா வந்து எனக்கு பார்க்க கொஞ்சம் சமந்தா மாதிரி எனக்கு தெரிஞ்சுது கொஞ்சம் அழகாக வந்து நீங்கள் வளர்ந்த பிறகு இதே மாதிரி வந்து எங்களோட நட்பாவும் அன்பாகவும் பணிவாகவும் இருக்கணுங்கிறது அப்புறம் நீங்க ஒரு பத்து பவுன்சரை வச்சுட்டு கதையை கேட்கறது மேனேஜர் மூலமா கதையை கேட்காதீங்க டிஆர் பாலா எப்படி ஒரு டிஆர் வந்து சினிமா துறையில் மிகப்பெரிய ஒரு கலக்க கலக்கினாரோ அது மாதிரி வந்து டிஆர் பாலா வந்து அந்த கல கலக்க கலக்க வேண்டும் நாங்கள் ரேக் பண்ணும்போது அந்த கதையை சொல்ல சொன்னால் இவ்வளோ அழகாக ரேக் பண்ணலாம் அவர் நினைக்க மாட்டார் அவ்வளோ அழகாக கதையை சொல்லுவார் நாங்கள் ரேக் அவர் எங்களை ரேக் பண்ண மாதிரி ஆகிடும் அந்த கதையை நாங்கள் கேட்டால் வர மாதிரி ஆகிடும் ராஜேஸ்வரியை பார்த்தா பாதி பேருக்கு பயம் மீதி பேருக்கு நட்பு ரெண்டு அவங்க வந்து ஒருத்தருக்கு நண்பரா இருப்பாங்க இல்ல எதிரியா இருப்பாங்க துரோகியா மட்டும் அவங்க இருக்க மாட்டாங்க எப்ப வந்து படைப்பாளிக்கும் நாயகனுக்கும் நாயகருக்கும் வந்து ஒரு புரிதல் இல்லையோ இல்லை வந்து நட்போ இல்லையோ அந்த படத்தை வந்து ஜெயிக்காது ஜின் இந்த திரைப்பட விழாவிற்கு வந்துள்ள திரைப்படத்துறையை சேர்ந்த நண்பர்கள் பத்திரிகையாளர்கள் மற்றும் அனைத்து துறைகளில் வந்திருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கம் ஏன்னா பேனாரோமிக் வீல எல்லா கெஸ்டும் உட்காந்துருக்காங்க இருக்காங்க பார்வையாளர்களோட கெஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க அதனால வந்து மிகச் சுருக்கமாக என்னுடைய உரையை முடிக்க விரும்புகிறேன் இந்த திரைப்படத்தோடய இயக்குனர் மிகச்சிறந்த இயக்குனராக டிஆர் பாலா எப்படி ஒரு டிஆர் வந்து சினிமா துறையில் மிகப்பெரிய ஒரு கலக்க கலக்கினாரோ அது மாதிரி வந்து டிஆர் பாலா வந்து அந்த கல கலக்க கலக்க வேண்டும் ஏன்னா இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ள மிக முக்கியமான காரணம் வந்து திருமலை வேந்தன் வந்து என்னுடைய கிளாஸ்மேட்டு ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் நாற்பது வருடத்துக்கு நண்பர் அவர் எனக்கு வந்து என்னோடய ஜூனியர் நான் செகண்ட் இயர் வருவோம் ஃபஸ்ட் இயர் அவர் எடிட்டிங் படித்ததால் அவர் டூ இயர்ஸு நான் ஃபைனல் இயர் வரும்போது அவர் என்னோட ஜாயின் பண்ணார் நாற்பது வருஷமாகவே திருமலை வேணு தெரியும் அதாவது சமீபத்தில் ஒரு வாழ்த்துறை வழங்கியதில் மிக அழகான சு நீ சுருக்கமாக எல்லாரையும் பற்றி பேசின ஒரே வாழ்த்துறை உன்னோட வாழ்த்துறையாக தான் இருக்கணும் ஏன்னா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து நாங்கள் நான் சீனியராக இருக்கும்போது அவருக்கு பேசுவார் அதே இனிய மாலை பொழிந்து ஆரம்பித்தார் அவங்க அவர் ஒரு கதை சொல்வார் ஒரு அழகிய கிராமம் அதில் ஒரு அழகிய நதி நாங்க ரேக் பண்ணும்போது அந்த கதையை சொல்ல சொன்னா இவ்வளவு அழகா ரேக் பண்றோம் அவர் நினைக்க மாட்டார் அவ்வளவு அழகா கதையை சொல்லுவார் நாங்க ரேக் அவர் எங்களை ரேக் பண்ண மாதிரி ஆயிடும் அந்த கதையை நாங்க கேட்ட வர மாதிரி ஆயிடும் அது மாதிரி எந்த கூச்சமும் இல்லாம சிறப்பா அந்த அந்த கிடைத்த நேரத்தை மிக மிக சிறப்பா செலவு பண்ணக்கூடிய வேந்தன் அது மாதிரி ராஜேஸ்வரி வந்து என்ன புரட்சிகார போயிருந்து சொல்லிட்டே இருந்தாங்க உண்மையான புரட்சிகார போராளி வந்து ராஜேஸ்வரி தான் ராஜேஸ்வரியை பார்த்தா பாதி பேருக்கு பயம் மீதி பேருக்கு நட்பு அது ரெண்டு வகையிலும் அவங்க வந்து ஒருத்தருக்கு நண்பராக இருப்பாங்க இல்லை எதிரியாக இருப்பாங்க துரோகியாக மட்டும் அவங்க இருக்க மாட்டாங்க அந்த வகையில் வந்து மிகச்சிறந்த பெண்மணி அவங்க அவங்க இருவரும் தான் நான் இந்த விழாவில் கலந்துக்கிறது மிக முக்கியமான காரணம் அப்போ இந்த ட்ரைலரியும் சாங்ஸும் பார்க்கும்போது உண்மையாக தமிழ் திரைப்படத்துறைக்கு ஒரு நல்ல ஒரு டீம் கிடச்சிருக்கு நல்ல ஒரு இயக்குனர் டிஆர் பாலாங்கிற ஒரு நல்ல இயக்குனர் கிடச்சிருக்காருன்னு எனக்கு தெரிஞ்சது உண்மையாகவே மிகச்சிறப்பாக இருந்தது அந்த ஷார்ட்ஸில் இருந்து கலர் கலர்ஸில் இருந்து அது மூல வந்து முகின்ரா வந்து நீங்கள் ஒரு நல்ல ஹீரோ வர வரப்போறீங்க இதே போல் வந்து எங்களோட எப்பவுமே நட்பாக இருக்கணும் அது மாதிரி வந்து ஹீரோயின் பவ்யா வந்து எனக்கு பார்க்க கொஞ்சம் சமந்தா மாதிரி எனக்கு தெரிஞ்சது கொஞ்சம் அழகாக வந்து அந்த ஸ்மைல் வந்து ஏன்னா ஹீரோயினை சூஸ் பண்ணும்போதே நான் ரெண்டு விஷயம் தான் நாங்கள் பார்ப்போம் ஒன்று அவங்களோட கண்ணு என்னோட அவங்களோட ஸ்மைல் அந்த சிரிப்பு அழகாக இருந்ததுன்னா நிச்சயமாக வந்து பார்க்குறவங்கள தன்மையைப்படுத்தணும் அது மாதிரி வந்து பவ்யாவுக்கு வந்து அந்த ஸ்மைல் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாகவும் அழகாகவும் இருக்குது நிச்சயமாக நீங்கள் வந்து உங்களுக்கு தமிழ் திரைப்படத்துறையில் இல்லை தென்னிந்திய திரைப்படத்துறையில் உங்களுக்கு ஒரு இடம் இருக்குது ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள் நீங்கள் வளர்ந்த பிறகும் இதே மாதிரி வந்து எங்களோட நட்பாவும் அன்பாவும் பணிவாகவும் இருக்கணுங்கிறது அப்புறம் நீங்கள் ஒரு பத்து பவுன்சரை வச்சுட்டு கதையை கேட்கறதுக்கு மேனேஜர் மூலமாக கதையை கேட்காதீங்க டைரக்டர் மூலமாக கதையை கேளுங்க எழுத்தாளர் மூலமாக கதையை கேளுங்க அது வரைக்கும் எப்போலாம் நீங்களாம் ஆர்டிஸ்ட்லாம் வந்து டைரக்டர் கிட்ட கதையை கேட்டிங்களோ எழுத்தாளர்கிட்ட கதையை கேட்டிங்களோ அது வரைக்கும் தமிழ் சினிமா நல்லா இருந்துகிட்டே இருந்தது என்றைக்கும் மேனேஜரோ இல்லை உங்களோட பிஏக்களோ கதையை கேட்டு அவன்லாம் விளங்காதவன் தான் அங்கே வந்து உட்காந்துருப்பான் எங்கள் சினிமா துறையில் தோத்த தான் அங்கே வந்து உட்காந்துருப்பான் அவன் எங்களை பார்த்து விருந்தும் எங்கள் மேலே அவனுக்கு ஒரு கோபம் இருக்கும் நாங்கள் ஜெயித்தவங்கள பார்த்து அவனுக்கு கோவம் இருக்கும் இல்லை அவங்க எங்களை ஃபில்ட்ரு பண்ணுறதுலேயே இருப்பான் அவனுக்கு யார் சலாம் மாடிக்கிறவனோ அவன் தான் அங்கே ஹீரோ கிட்டே போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்றைக்கி இருக்குது அது மாதிரி நீங்களாம் இல்லாமல் மறுபடியும் வந்து பழைய சினிமா துறையில் ஹீரோவுக்கும் நாயகர்களுக்கும் நாயகியருக்கும் தொழில்நுட்ப கலைஞர்கள் வந்து ஒரு நேரடி ஆக்சஸில் இருந்ததுன்னா படம் முடிஞ்ச பிறகு கூட நான் இப்போது பதினாறு படம் முன்னே பதினாறு படத்தோட இயக்குனர்கள் சாரி நாயகர்களோ நாயகிரோ இன்றைக்கு வரைக்கும் நட்பாக இருக்காங்க ஆனால் இன்றைக்கி ஒரு படம் முடிஞ்ச உடனே அதனுடைய இயக்குனருக்கே அடுத்த அந்த ஹீரோவோட பழக்கம் இல்லாமல் போயிடுது அப்போது ஹீ இந்த இண்டஸ்ட்ரி வந்து அப்படி ஒரு தொடர்பில்லாத இண்டஸ்ட்ரியாக நட்பு இல்லாத இண்டஸ்ட்ரியாக மாறிடுது அப்போ நட்பு இல்லாத போது என்னோடய படங்கள் தோல்வியாட ஆரம்பித்ததுக்கு நான் ஒரு காரணம் கண்டுபிடிச்சேன் ஏன்னா எப்போ வந்து படைப்பாளிக்கும் நாயகனுக்கும் நாயகருக்கும் வந்து ஒரு புரிதல் இல்லையோ இல்லை வந்து நட்போ இல்லையோ அந்த படத்தை வந்து ஜெயிக்காது அவங்க மேலே முதல்ல நான் எங்களுக்கு ஒரு அன்பு இருந்தால் தான் நட்பு இருந்தால் தான் அந்த படத்தை வந்து சிறப்பாக எடுக்க முடியும் அப்போது இப்போ இருக்கிற இண்டஸ்ட்ரிக்கு நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா நீங்கள் ஒரு நட்பாவோட இருந்தீங்கன்னா நிச்சயமாக இப்போ பாருங்கள் இந்த இந்த யூனிட் வரும்போது அந்த யூனிட் வரும்போதே தெரிஞ்சிடும் அந்த யூனிட் வந்து ஒரு நட்பான யூனிட் ஒரு யூனிட் இருக்குன்னு இப்போ இந்த ஜின் யூனிட் வரும்போதே எல்லோரும் அந்த இது போட்டுக்கிட்டு அந்த பனியை போட்டுக்கிட்டு அங்க டைரக்டர் பேர் வரும்போதோ இல்லை ஹீரோ பேர் வரும்போதோ ஒரு கூக்குள் ஒரு மகிழ்ச்சியாராக வரும் இல்லையா அது வந்து ஒரு புது யூனிட்டு புதிய பிளட்டு வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்குங்கிறது மிக அழகாக தெரியுது அந்த வகையில் இந்த ஜின் திரைப்படம் நிச்சயமாக நிச்சயமாக வெற்றியாடு அது டிஆர் பாலா வந்து என்னன்னா அப்பா மாதிரி இல்லாமல் அப்பா உதயகுமார் என்ன சொன்னார் அண்ணா நீங்கள் வந்து எஸ் மாதிரி இந்த வழி நடத்தணும்னு நான் சொல்றது நீ வழித்தாம அவ எனக்கு தெரியுது வந்து ரொம்ப இன்டலிஜென்டா இருக்கான் அந்த ஆட்லாம் பண்ணதால் பண்ணதால அந்த ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து அவனோட வந்து வேற மாதிரி ஒரு ஸ்டைல் இருக்கு பொதுவான ஒரு ஸ்டைல் இருக்கு அதனால நீ வந்து அவன் வழி நடத்தாத பின்னாடி இருந்து அவனை பார்த்துக்கிட்டு தடம் மாறாம பார்த்துக்கிட்டு போ வழி நடத்தாத தடம் மாறாம பார்த்துக்கிட்டு போ ஏன்னா அவங்க அம்மா வந்து எப்பவுமே சொல்லிகிட்டே இருப்பாங்க என் பையன் எப்படி என் பையன் எப்படின்னு சரி அம்மா சொல்கிறதே சொல்லிகிட்டு இருப்பாங்கன்னு தான் நான் நினச்ச உண்மையாவே படம் வரும்போது இது எது வரும் ராஜேஸ்வரிக்காக தான் நான் வந்து இந்த விழாவுக்கு ஆனால் இங்கே வந்த பிறகு வந்து ஒரு நல்ல திரைப்படத்துக்கு நான் வந்து வந்து கொளந்துக்கிட்டு இருக்கேன்னு வந்து படம் பார்த்த பிறகு எனக்கு தெரிஞ்சுது ஒரு வெற்றியான படத்தில் ஒரு சிறப்பான ஒரு யூனிட்டில் நான் வந்து வாழ்த்துறை வழங்க வந்தேன் அப்படின்னு எனக்கு தெரியுது அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து மேடையில் வரும்போது பார்த்தா ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸாக உட்காந்துருக்காங்க கேஆர்லருந்து இருந்து உதயகுமார்லேருந்து இருந்து எல்லாமே ஃபிலிம் ஸ்டூடெண்ட்டாக உட்காந்துருக்கோம் அந்த வகையில் இப்போ வே எங்களோட சீனியர் ஜூனியர் தான் அவர் உங்கள் வர இல்லாமல் போன உங்கள் மகன் அது மாதிரி திரைப்படத்தை சொல்லும் ஆரம்பிக்கும் போது நல்லா ஆரம்பித்தா இருப்பாருங்க ஏன்னா அவர் சொல்லுவின் ஸ்டூடெண்ட்டு தாமஸ் ஆல்வா ஆகிடுச்சினியும் இலுமிர் பெருதரிசியும் ஆரம்பிக்கும் போதே எங்களுக்கு போகணும்னு முதல் பாடம் சொல்லி கொடுக்குறது அதுதான் அதை வந்து முதல் விழாவில் அதை சொல்லிட்டார் அந்த வகையில் மிக சிறப்பான ஒரு இந்த திரைப்படத்துறை மிக நல்லா இருக்கணும் கேஆர் சார் பற்றி சார் சொன்னார் வந்து உதயகுமார் அண்ணன் எனக்கு வந்து ஒரு ரெண்டே ரெண்டு விமர்சனங்கள் லைஃப் ரொம்ப லைஃப்பில் வந்து ரெண்டு விமர்சனங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஒன்று என்னென்னா நான் அதிரடி படையின்னு ஒரு படம் எடுத்திருந்தேன் அதுக்கு முன்னாடி வந்து புலனு விசாரணை கேப்டன் போரன் செம்பருத்தி மூணும் வந்து பெரிய ஹிட்டு இப்போ இந்த படத்துக்கான இது ஓப்பனிங் வந்து மிக பிரமாண்டமாக ஓப்பனிங் படம் இதுவாக இருக்குது ஓப்பனிங் உள்ள உள்ளே வராங்க உள்ளே வரும்போது எனக்கு விமர்சன கடிதம் ஒன்று வந்தது அது என்னென்னா அப்படி நான் எப்போ அதோட சொல்லியிருக்கேன் இருந்தாலும் கேஆர் இருந்து அதை சொல்லும்போது அது வேறு ஒரு இதோட லிங்க் பண்ணுறதுக்காக சொல்கிறேன் அதை நான் பார்த்தேன் பார்த்தா ஒரு முன்னாடி பதினஞ்சு காசு கேட்ட கடிதம் இருக்கு இல்லையா அதில் மேலே வந்து இருந்தது பார்த்தா ஏதோ எழுதிருக்கு அது பார்த்தா தமிழ் மாதிரி தெரியுது அப்புறம் பார்த்தா கொஞ்சம் தெலுங்கு மாதிரி தெரியுது அப்புறம் அடுத்த லைன் பார்த்தா கன்னடம் மாதிரி இருக்குது அப்புறம் அடுத்தது சான்ஸ்கிரிட் மாதிரி இருக்குது ஒரு எட்டு லைன் தான் இருக்குது அது இன்னே என்னால் படிக்க முடியல ஒரு ஒரு மொழி மாதிரி இருக்குது அப்புறம் பின்னாடி திருப்பி பார்த்தேன் அவர் அதில் தான் நீங்கள் இதை படித்தே இல்லையா என்ன மொழின்னு ஒன்று புரியல இல்லை அது மாதிரி உன் படமும் எனக்கு புரியல அந்த விமர்சனம் கோவம் வரல அந்த விமர்சனம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அது மாதிரி இவன் வந்து கேஆர் ஆர் சாரி போகும் விமர்சனம் என்ன பற்றி சொல்லியிருந்தார் இந்த பெப்சியை வந்து உடைக்கணும்னு வந்து ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிருந்தான் கடவுள் கொடுத்த தண்டனை வந்து அவனை பெப்சியில் தலைவராக உட்கார வச்சிருக்கேன் இப்போ காப்பாற்ற போராடுறாங்க அன்னைக்கு உடைக்கிறதுக்கு போறேன்னா இப்போ காப்பாற்றுறதுக்கு போராடுறான் ஆனால் சார் நீங்கள் சீனியர் நான் சொல்கிறேன் ரெண்டுத்துக்குமே சரியான காரணம் வந்தது அன்றைக்கி ஃபெஃப்சியோட தலைமை ஒரு அதிகாரபூர்வமான இல்லை ஒரு டிக்டேட்டர்ஷிப்பில் இருந்தது அன்றைக்கி வந்து படைப்பாளிகள் வந்து தங்களுடைய மூச்சை வெளியிட முடியாத வசூல் இருந்தது அன்னைக்கு வந்து அது சரியானது அவங்களை வழி தான் நினச்சோமே தவிர அவங்களை அழிக்கணும்னு நினச்சோம் அது சரி பண்ணணும்னு நினச்சோம் இன்றைக்கி வெளியே இருந்து பண்ணதை உள்ளே இருந்துக்கிட்டு அவங்க பண்ண தப்புகளோ இல்லை அவர் ஏதாவது தவறு பண்ணால் அதே அவை சபையில் இருந்துட்டு இதெல்லாம் சரி இல்லை இது சரி பண்ணணுங்கிற ஒரு இடத்துல தான் நான் உட்காந்துருக்கேன் தவிர அன்னைக்கு என்ன காரணமோ அதே காரணம் தான் அன்றைக்கி வெளியேருந்து போகிறான்னோ இன்றைக்கி உள்ளேருந்து போகிறாரு ரெண்டு ஒன்று தான் என்ன பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஒன்று தான் இன்றைக்கி சார்லாம் வந்து என்னென்னா அவர் சொன்ன மாதிரி வந்து கேஆர் சார் வந்து மிகப்பெரிய ஜீனிஸ் அவர் நினச்சா ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியும் அவ்வளோ மிகப்பெரிய ஜீனிஸ் அவர் இன்றைக்கி சினிமா இண்டஸ்ட்ரி ஒரு சிரமமான நிலையில் இருக்குது அதை அவரோட அறிவு வந்து சரியான இடத்துல பயன்பட்டால் இந்த இண்டஸ்ட்ரியை அவரால் காப்பாற்ற முடியும் எனக்கு அவர் மேலே மிகப்பெரிய ஒரு இது ஒரு இது ஏன்னா அவரோடு நான் வந்து கொஞ்ச நாள் இணைந்து பயணித்தேன் அவர் தலைவராக வந்து ஃபில்ம் இதில் தமிழ் திரைப்பட தலை சங்கத்தில் இருக்கும்போது நான் அவரோட இணைந்து இசி மெம்பருக்கு போட்டு போது அவரோட ஒரு ஆறு மாதம் ஒரு பத்து மாதம் வந்து அவரோடவே நான் வந்து பயணித்தேன் அப்போது ஒரு ஒரு படம் ரிலீஸ் அப்போது அந்த படத்தோட பிரச்சனை என்ன உதவி கேட்க வரவன் நல்லவனா ஏமாத்தானா அதை வந்து டிசைட் பண்ணுவார் அதுக்கேற்ற மாதிரி அந்த முடிவு எடுப்பார் வர்றவன் வந்து தப்பு பண்ணவனால் அவனை காலி பண்ணிவிடுவார் அது எது சரியோ அதை மிக சரியாக பண்ணுவார் அந்த அளவுக்கு அறிவுபூர்வமாகவும் அது எப்படி சாதுரியமாகவும் செயல்படுத்தக்கூடிய சிறப்பான ஒரு தமிழ் சினிமாவை படைப்பாளியாக மட்டும் இல்லாமல் அது உருவாக்குற ஒரு இடத்துல இருக்கார் அதனால் இன்றைக்கி நீங்களாம் ஒரு இடத்துல இருக்கீங்க இன்றைக்கி வழக்கமாக நான் சொல்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன் இன்றைக்குன்னா தயாரிப்பாளர்களுக்கு இந்த படம் இன்றைக்கி எடுத்திருக்காங்க இந்த படத்தை இதுபோல் இன்றைக்கி வந்து ஒரு முந்நூறு நானூறு படங்கள் இருக்குது இதை படங்களை வந்து வெளியிடுறதுக்கு ஒரு சிண்டிகேட் ஃபார்ம் பண்ணி மா வாரத்துக்கு ஒரு நாலு படம் பண்ணுறோம்னா இன்றைக்கி வந்து இந்த படத்தை நேற்று ஒரு படம் இன்னைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகியிருக்கு ஆகப்போகுது நாளை காலையில் ஒரு நூறு தேட்ரு எடுக்கிறதுக்கு அந்த படத்தை வந்து ஏறக்குறைய ஒரு ஏழு எட்டு கோடியில் செலவு பண்ணி படம் எடுத்துருக்காங்க ஆனால் அந்த தே அந்த படத்தை ஒரு நூறு தேட்டரை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவன் இன்னொரு ஒரு கோடி செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது அந்த அது ஆனால் அந்த படத்துக்கு தேட்டர் கிடைக்குமா கிடைக்காதா எந்த தேட்டரில் போட போகிறாங்க நாளை வரைக்குமே அந்த தயாரிப்பு பலருக்கு தெரியாது இன்றைக்கி தான் அதான் தான் இன்றைக்கி தயாரிப்பார் நிலமை அது மாதிரி இதுபோல் பிரச்சனைகள் வந்து தயாரிப்பாளருக்கு நூறு பிரச்சனைகள் இருக்குது இன்றைக்கி வந்து வருமானம் வரக்கூடிய ஒரு தேட்ரு இருந்தேன் அவர் தெரியும் ஒரு தேட்ரு தேட்ரு வாங்கும்போது எக்ஸிபிட்டார் வந்து அதனோட ப்ரொஜெக்டரும் வாங்கி வச்சுக்கணுங்கிறது தான் ரூல் ஆனால் இன்றைக்கி அந்த ப்ரொஜெக்ட்ருக்கு ஆசையும் வந்து தயாரிப்பாளர் தான் கொடுக்குறாங்க இன்றைக்கி ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஏழுலேருந்து பத்து லட்சம் சினிமா டிக்கெட்டுகள் விற்கப்படுகின்றன அதுக்கு வந்து ஒரு ஒரு டிக்கெட்டுக்கும் பதினஞ்சு காசு வந்து பதினஞ்சு ரூபா வந்து வூலிக்க கொடுக்குறது ஏறக்குறையாக ரெண்டு கோடி ரூபா ஒரு நாளைக்கு வந்து ரசீ உள்ளார் இப்போ முப்பது ரூபான்னா ஒரு பதினஞ்சு ரூபா வருது அதை வந்து அது பா ரெண்டாக பிரிச்சுக்கிறாங்க ஓனருக்கு பதினஞ்சு ரூபாயும் அதை புக் மை ஷோவுக்கு பதினஞ்சு ரூபாயும் இவங்களுக்கு பதினஞ்சு ரூபாய் பிரிச்சுக்கிறாங்க அப்போ ஏறக்குறையாக வந்து ரெண்டு கோடி ரூபா ஒரு நாளைக்கு வந்து அதில் கலெக்ஷன் வருது அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு அறுபது கோடி ரூபா வருது அதையெல்லாம் யாரோட இதுக்கு வருதுன்னா தயாரிப்பாளர்களோட பணத்தில் தான் வருது அதுபோல் வந்து விளம்பரம் வரதாக இருந்தாலும் என்ன மாதிரி தயாரிப்பாளருக்கு நூறு வகையில் வருமானம் வருது ஆனால் அந்த வருமானம் தயாரிப்பாளருக்கு வருதானா தயாரிப்பாருக்கு வந்து சேருறதே இல்லை நஷ்டம் மட்டும் தயாரிப்பாளருக்கு வந்து சேரும் படம் ஓடலையா மறுநாள் காலையில் எல்லாரும் தயாரிப்பாளர் ஆஃபீஸில் இருப்பாங்க படம் ஓடிச்சுன்னா இன்னைக்கு காலையில் என் நண்பர் சுந்தரனு எனக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப் அமுச்சுருந்தார் சொல்லுமணி ப்ரொடியூசர்ஸ் நிறைய வேலை இருக்குது அதை விட்டுட்டு உங்க கூட இதுக்கு சண்டை போட்டிருக்கானு தெரியல என் படம் மத கதை ரிலீஸ் ஆகி அஞ்சு மாதம் ஆயிடுச்சு ஒன்றும் அதனுடைய ஷேர் என்னால் வாங்க முடியலை ஒரு தயாரிப்பாளர் நிலைமை தான் அப்போ தயாரிப்பாளர் சங்கம் பண்ண வேண்டிய முதல் வேலை தயாரிப்பாளர்களுக்கு இப்போ நான் வந்து ஃபிஃப்சி பிரசிடண்டாக இருக்கேன் என்னுடைய உறுப்பினர்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை முதல்ல பண்ணிவிட்டு அடுத்த தான் அடுத்த வேலையை பண்ணுறேன் அதுபோல் தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது அவங்க தங்களுடைய உறுப்பினர்களுக்கு என்னெல்லாம் முதல்ல பண்ண முடியும் அவங்க தயாரிக்கிறதுக்கு வெளியிடுறதுக்கு மார்க்கெட் பண்ணுறதுக்கு மார்க்கெட் பண்ணுறவருக்கு அந்த படத்தை வந்து திருப்பி தயாரிப்பாளர் வந்து சேர்க்கிறதுக்கு பல வகையில் வருகின்ற வருமானம் தயாரிப்பாளருக்கும் வந்து சேர்க்கிட்ட மாதிரி இன்றைக்கி வந்து ஒரே ஒரு பாட்டுக்கு நான் இப்போ நான் டைரக்ட் பண்ண பாட்டு என்னோட நான் ஓன் ப்ரொடக்ஷன் அந்த பாட்டை நான் இன்னைக்கு ஸ்டேஜில் பாடினோம்னா நான் ஒரு ஒரு நாள் ரெண்டு லட்சம் பணம் கொடுக்க வேண்டியிருக்கேன் இது மாதிரி பல லட்சங்கள் யார் யாரோ சாப்பிட்ருக்காங்க ஆனால் அதில் ஒரே ஒரு காசு கூட என்னை வந்து சேர்றது இதையெல்லாம் சரி பண்ணால் நிச்சயமாக தயாரிப்பாளருக்கு லாபம் வரும் அப்போ வந்து சண்டை இல்லாமல் கூட சண்டை போடுறோம் என்ன சண்டைனே இல்லாமல் எதுவும் நடந்துகிட்டே இருக்குது அப்படி இல்லாமல் தயாரிப்பால் உண்மையாக இருக்கா கேஆர் சார் சொல்லிட்டோம் என்ன த என்ன தப்பு இருக்கணும்னா சொல்லிட்டோம் அந்த தப்பை நாங்கள் சரி பண்ணிக்கிறோம் ஏன்னா இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும் அவரும் இன்ட்ரஸ்ட் யார் கூறிய நாற்பது ஐம்பது வருஷமாக இருக்கார் நான் வந்தே நாற்பது வருஷம் ஆகிடுச்சு இண்டஸ்ட்ரிக்கு நாங்கள்லாம் எல்லாரோட அதிகமான தொழிலாளர்கள் தான் இந்த இண்டஸ்ட்ரியில் முப்பது நாற்பது வருஷம் இருந்துகிட்டே இருக்காங்க தயாரிப்பாளர் வந்து அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருக்காங்க இது மாதிரி முப்பது வருஷம் இருக்க தயாரிப்பாளர்கள் சினிமாவில் ஒரு ஒரு பத்து விரல் வீட்டில் எண்ணலாம் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை நாலு பேர் அஞ்சு பேர் அப்போது தயாரிப்பாளர்களை இந்த சினிமா வந்து தொழிலாளருக்கு மிக முக்கியமான அல்லது மிக சொந்தமான இதுவாக இருக்கும் அப்போது அவங்க நல்லா இருக்கணும் இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும் எங்களுடைய மேடையில் எங்களுடைய ஜென்ரல் பாடியில் ஃபெஃப்சியோட ஜென்ரல் பாடியில் ப்ரொடியூசர் நல்லா இருந்தால் தான் தொழிலாளி நல்லா இருக்க முடியும்னு சொல்லக்கூடிய தைரியத்தை நான் வச்சிருக்கேன் முன்னாடிலாம் வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஃபெஃப்சியை திட்டினா கை தட்டுவாங்க ஃபிஃப்டியில் ப்ரொடியூசினர் திட்டினா கை தட்டுவாங்க இன்றைக்கி நாங்கள் நான் அந்த நிர்வாகத்துக்கு வந்தவருக்கு தயாரிப்பாளர்களை பற்றி ஒரு குறையும் சொல்ல முடியாது யாரோ ஒரு இன்றைக்கி ஒரு எண் ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் பணம் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம் எண்பது பர்சன்ட் தயாரிப்பாளர்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை மிக ஒழுங்காக கொடுத்துட்ருக்காங்க அப்போ அவங்க நல்லா இருக்குங்கிறதான் எங்களோட நோக்கம் அது புரிதலின்மையாக சில விஷயங்கள் நடக்குது அதை வந்து த கேஆர் சார் நீங்கள் உங்களுடைய பழைய ஃபார்முலா ஃபார்முலாப்படி அதை சரி பண்ண முடிஞ்சிங்கன்னா அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அந்த வகையில் ஒரு ஃபார்முலா வச்சுருக்கார் அவர் அந்த ஃபார்முலா படி அது என்ன ஃபார்முலா அவருக்கு தெரியும் ஃபார்முலா படி ஒரு வேலை நாங்கள் தப்புனா நீங்கள் என்னை எப்போ வேணாலும் கூப்பிடலாம் கையார் சார் அவருக்கு எல்லா ரைட்ஸ் இருக்குது சினிமா துறையில் சீனியர் ஃபிலிம் இன்ஸ்டரியோட சீனியர் அது மட்டும் இல்லாமல் துறையிலும் அவருக்கு ஒரு நாலேஜ் இருக்கு கூப்பிட்டு நீங்கள் ஃபெஃப்சியோடு தவறுது இல்லை செல்வமனை உன்னோட தவறுதுன்னு சொன்னால் அதை திருத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் ஏன்னா சினிமா நல்லா இருக்கணும் கொஞ்சம் சினிமாவில் தான் இன்றைக்கி அண்ணா ஆர்வி உதயகுமார் சொன்ன மாதிரி எங்கேயோ ஒரு ஊரில் இருந்த நான் வந்து இன்னைக்கு தமிழகம் முழுக்க அறியப்பட்டவனாக இருக்கிறது காரணம் வந்து அந்த தமிழ் சினிமா தான் அந்த தமிழ் சினிமா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுல நானும் ஒருத்தர் அதனால் தமிழ் சினிமா நல்லா இருக்குது என்ன விதமான இது காம்ப்ரமைஸுக்கும் வர நாங்கள் தயாராக இருக்கணுங்கிறத வந்து இந்த மேடையில் ஒரு சொல்லிட்டு இந்த படம் உண்மையாகவே நான் சுண்ண சும்மா இதுக்காக சொல்ல இந்த படம் பார்க்கும்போது எனக்கு தெரியுது ஒரு வெற்றி படத்தோட ஒரு விழாவுக்கு நம்ம வந்திருக்கோம்னு தெரியுது ஒரு மிகச்சிறந்த இயக்குனரை நாளைக்கு சொல்லலாம் இப்போலாம் உன்னோடய ஃபஸ்ட் படத்தை நாங்கள் வந்து வாழ்த்தணும்னு அப்படின்னு சொல்லுவோம் ஏன்னா அவர் மிகப்பெரிய ஒரு இயக்குனர் வருவார் நிச்சயமாக வருவார் அவரும் நாளைக்கு வந்து ப்ரொடியூசருக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கணும் ஆர்ட்டிஸ்ட் மட்டும் இல்லை ஹீரோவும் இன்றைக்கி வந்து இப்போ ஆர்டிஸ்ட் மாதிரி பிகே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க வந்து அவங்க வந்து பெரிய லெவலான பிறகு ப்ரொடியூசர்ஸ் அவங்கள மீட் பண்ண முடிய மாட்டேங்குது அது மாதிரி இன்னொன்று என்னென்னா மிக வருத்தமான விஷயம் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன் நாங்கள் முன்னாடி வந்து ரெக்கார்டிங் போகும்போது அது என்ன மியூசிக்கு நாங்கள் காதலை கேட்போம் அப்புறம் வந்து டியூன் போடும்போது அது என்ன டியூன் கேட்போம் என் காதலை கேட்கும் அந்த ரெக்கார்டிங் போகும்போது வந்து அதில் வந்து கீபோர்டில் இருக்காங்களா இல்லை வந்து லைவ் மியூசிக்கா இல்லை வந்து ரிதம்ஸா எல்லாமே அவங்க கேட்டு அது அது சந்தோஷப்படுவோம் ஆனால் இன்னைக்கு போகும்போது ஒன்றும் இதுதான் கேட்டுனே இருக்கும் அவங்க மாதிரி ரசிச்சிட்டே இருப்பாங்க எப்படி வந்து நம்ம வந்து ப்ளூடூத் வச்சு பேசிட்டு ஐம்பது பைதி மாதிரி சிரிச்சுட்டு போகிறான் ரோட்டில் அது மாதிரி நாங்களும் வந்து இது கேட்டுக்கிட்டே ஓகே பாட்டு நல்லா வந்திருக்குன்னு சொல்லுவோம் அப்புறம் இன்னொரு விஷயம்னா அப்போது அந்த குழந்தைய கையில் எடுக்க முடியாது ஒரு குழந்தை இருக்க வச்சுங்க ஒரு பெற்ற குழந்தைய கையில் கொடுக்கும்போது அந்த குழந்தை வந்து ஒரு சாலிடாக ஒரு ஃபிசிக்கலாக கையில் இருந்தால் எப்படி இருக்கும் அதை தொட்டு பார்க்கும்போது ஒரு தாய்க்கு எவ்வளோ இன்னொரு இருக்கும் அது போல தான் இருக்கணும் அப்படி தான் இசை இருக்கணும் அப்படி தான் கதை இருக்கணும் இப்போ கதையை யாருக்கா சொல்லணும்னு நினச்சா முதல்ல ஹீரோஸ் என்ன தென்படுறாங்க எங்களுக்கு மெயிலில் அனுப்புங்கிறாங்க குழந்தைய மெயில் அனுப்புன மாதிரி தான் ஒரு குழந்தையை பார்க்கணுன்னா மெயில் அனுப்பிச்சா குழந்தை எப்படி இருக்கும் அப்படி தான் ஸ்கிரிப்டை வந்து மெயில் அனுப்பிச்சா அப்படி தான் இருக்கும் அது நான் சொல்லும்போது என்னுடைய இது வரும்போது உன்னோட உன்னை பார்த்து நான் கதை சொல்லும்போது நீ எங்கே ரசிக்கிற எங்கே ரசிக்கலங்கிறது தெரியும் அந்த கதையை என்னால் சொல்ல முடியும் ஆனால் மெயில் அமிச்சா நான் முதல்ல வந்து தமிழை யோசிக்கணும் இங்கிலீஷில் டிரான்ஸ்ஃபர் ஏன்னா உனக்கு ஒன்றுக்கு கூட இருக்கிறவங்களாம் வந்து தமிழ் தெரியாதவனா இருக்கான் அவன் இங்கிலீஷில் படிக்கணும் அவன் பார்த்து ஓகே பண்ணால் தான் நீங்கள் கேட்பா அது படிப்பீங்க அப்போ அவனுக்கு இங்கிலீஷில் அனுப்பணும் உங்களுக்கு தமிழில் அனுப்பணும் என்னோடய மூலையை நான் த தமிழ்லேருந்து தெலுங்கு இங்கிலீஷ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அந்த அளவுக்கு சரியாக வருவான்னு சொல்ல முடியாது இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் கதையை தப்பாக பேசுனா என்னை வந்து மன்னிச்சுருங்க நாயகர்கள் நீங்கள் கதையை ஸ்கிரிப்டை வந்து மெயிலில் கேட்காதீங்க மெயிலில் பார்க்காதீங்க டைரக்டர்கிட்டேயோ ரைட்டர்கிட்டேயோ நேரடியாக உங்கள் கதையை கேளுங்க தான் இந்த ஜின் மூலமாக நான் உங்களுக்கு சொல்ல வர வேண்டுகோள் இந்த வேண்டுகோளை நீங்கள் தயவுசெய்து ஏற்றுக்கணும் அப்புறம் இந்த ஜின் படம் வந்து ஏன்னா இது வரைக்கும் வந்து பேய்ன்னா ஒரு பயம்தான் நமக்கு எல்லோரும் அந்த பேயையே நாயாக்கி அதை ஒரு பெட்டாக்கி அதை வளர்க்குற ஒரு படமாக இங்கே ஆக்கியிருக்காங்க அந்த பேய் இனிமேல் தமிழ் சினிமாவை பார்த்து பேய் தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அந்த பேய்ங்கிற பயம் போயிட்டு குழந்தைங்களுக்கு வந்து பேய் வந்து ஒரு விளையாடுற ஒரு பொம்மை மாதிரி ஆயிடுச்சு அந்த பட்டணத்துக்கு பூஜை வந்து அம்போ இது மாதிரி ஜி பொம்மை மாதிரியோ இல்லை வந்து ஒரு கார்ட்டூன் கேரக்டர் மாதிரி ஆகிடுச்சு இதை வந்து பார்க்கும்போது ஆனாலும் அந்த டெரர் கிரியேட் ஆகுது உண்மையாக மறுபடியும் சொல்ல ஒரு ஹீரோ ஹீரோயின் மிக ரொம்ப அழகாக இருக்காங்க இனிமையாக இருக்காங்க அதை விட வந்து அந்த சாங்ஸ் வந்து உண்மையாக வந்து மூணு சாங் கேட்டோம் மூணு வந்து பிரம்மாண்டமாக இருக்குது அதோட ஒரு ப்ளஸ் என்னென்னா நீங்கள் ரீரெக்கார்ட் பண்ணும்போது அந்த ட்ரைலர் நீங்கள் தான் ரீக்கார்ட் பண்ணீங்க அது உண்மையிலே அது வேறு லெவலில் இருந்தது அது வந்து ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லாக வந்து ஒரு டெரர் அது கிரியேட் பண்ணுதுங்க ஒரு இதில் ஒரு சாஃப்ட்னஸ் வந்து அதில் வந்து ஒரு டெரர் கிரியேட் பண்ணுங்கள் எந்த இளைஞர்களுக்கு வந்து மியூசிக் வரவங்களுக்கு வந்து ரீரெக்கார்டிங் சென்ஸ் இருக்கோ அவங்க சிறந்த இசையமைப்பாளர் நிச்சயமாக மாறுவாங்க நீங்கள் நிச்சயமாக சிறந்த இசையமைப்பில் வருவீங்க உங்களுக்கு அதே வேண்டுகோள் தான் இதே போல் நீங்கள் பணி ஓடும் அன்போடும் நட்போடும் தயாரிப்பாளர்கூட இருக்கணுங்கிறது தான் நான் உங்கள்கிட்ட கிட்டே வைக்கிற வேண்டுகோள் அந்த ஜீன் திரைப்படத்தில் இருக்க அனைத்து குழுவினருக்கும் தயாரிப்பாளருக்கும் குறிப்பாக என்னுடைய சகோதரி ராஜேஸ்வரிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி